இந்த மனுஷன் குர்ஆனுடைய தமிழாக்கம்ங்கிற பேர்ல ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது பக்கம், ஆயிரத்தி அறுநூத்தி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது பக்கத்துல இந்த மனுஷன் என்ன எழுதுறான் அப்படின்னு சொன்னா, ஈசா நபி அவர்களை பற்றி, யாரை பற்றி? ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி. எல்லா நபிமார்களும் பரிசுத்தமானவர்கள், அது நம்ம தெரிந்த மேட்ரு. அப்ப ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பரிசுத்தமானவர்கள், பாவம் செய்யாதவர்கள், பாவமற்றவர்கள், பரிசுத்தமானவர்கள், சிறிய பெரிய பாவங்கள் செய்வதிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள். அதான் நம்ம நம்பிக்கை. ஒரு முஸ்லிமுடைய நம்பிக்கை தானே, நம்பிக்கை தானேங்க. ஆனா இந்த மனுஷன் இதுல என்ன எழுதுறான் அப்படின்னு சொன்னா, ஈசா நபி என்பவர் அவரும் பாவம் செய்பவர் தான். இப்ப நம்ம என்ன கேட்போம், ஏண்டா இப்படி எழுதுறா, ஈசா நபிய பாவம் செய்ய போறியோன்னு எழுதுகிறாயே, என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டா, இந்த ஆள் அதுல சொல்றான், ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது பக்கத்துல சொல்றான். படிச்சு பாருங்க, எடுத்து பாருங்க, தர்ஜமா இருக்கா இல்லையா? ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது பக்கத்துல என்ன எழுதுறான் அப்படின்னு சொன்னா, முஹம்மது நபி பாவம் செய்பவர் என்பது எப்படி உண்மையோ அதை போல இதுவும் பாவம் செய்பவர் தான்.
அல்லாஹு அக்பர்.
ஆதாரம் இப்படி சொல்றான். முகமது நபி இருக்காங்களே, அவங்க பாவம் செய்பவர் என்பது உண்மைதானே, அத மாதிரிதான் இதுவும். இந்த வார்த்தையை சொல்வதற்கு தடுக்குது, தடுமாறுது, தைரியம் வரல நமக்கு. இந்த இந்த வார்த்தையை இந்த சமூகத்திட்ட போய் சொல்றதுக்கு நிர்பந்தமான நிலை, உங்களுக்கு சொல்ல வேண்டிய நிர்பந்தமான நிலை.